உலகெங்கும் வாழும் devotee nation plus நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் அஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செய்யற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். விருச்சக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். விருச்சக ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷ நட்சத்திரம், கேட்டை நட்சத்திர அன்பர்கள் விருச்சக ராசி அன்பர்கள். விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு தனித்துவம் எப்பவுமே இருக்கும். மற்றவங்களை விட ஒரு வேலையை சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். அவர்களுக்கு ஒரு ஞானம் எப்பவுமே உண்டு. எதை எடுத்தாலும் சரி, ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் நம்ம ஏன் இதை இப்படி செய்யக்கூடாது, டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாமே, நம்ம ஏன் மற்றவங்கள மாதிரி ஒரே மாதிரி போயிட்டு இருக்கோம், நம்ம இதெல்லாம் செஞ்சால் சிறப்பாக இருக்குமே, சில விஷயங்களை வேகமாக நுணுக்கமாக செய்யக்கூடியவர்கள் இந்த விருச்சக ராசி அன்பர்கள். இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு என்னென்னா கொஞ்சம் கோபங்கள் அதிகமாக வரும். அதே மாதிரி எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் ரஃப்பான கேரக்டர் மாதிரி மற்றவங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலே உங்ககிட்ட பழகுனவங்க உங்களை ரொம்ப ரசிப்பாங்க. அவரை மாதிரி ஒரு நல்ல டைப் யாருமே கிடையாது, மற்றவங்களுக்கு உதவக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக வரும். ஆனால் வெளியில் இருக்கவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. அதனால் உங்கள் பேரில் நிறைய பேர் பொறாமப்படுவதற்கான வாய்ப்பு உள்ள ராசி விருச்சக ராசி என்பர்கள். இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த புத்தாண்டு பலன் எந்த மாதிரி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்பவுமே ஒரு வருட பலன் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா வருட கிரகங்களுடைய கோல்சாரம் ரொம்ப முக்கியம். அதுக்கு பார்த்தீங்கன்னா வருட கிரகம் சொல்லக்கூடிய சனி பகவான், குரு பகவான், ராகு கேது, இந்த கிரகங்கள் அனைத்தும் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி இருக்கு. முதல்ல பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல இருந்த சனி பகவான், அர்த்தாஷ்டம சனி ஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் முதல்ல விலகிறார். அதுவே ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருஷம் இந்த விருச்சக ராசி என்பவர்களுக்கு. அதே போல் குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துல இருக்கார். அது ஒரு கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்னென்னலாம் பார்ப்போம். அதுக்கப்புறம் ராகு கேது, ராகு பகவான் நாலாம் இடத்துலையும் கேது பகவான் பத்தாம் இடத்துலையும் பெயர்ச்சி ஆகிறார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த விருச்சக ராசி என்பவர்கள் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு வருஷமாக இருக்கும். தொழிலில் நிறைய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வருஷமாக இருக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் விலகக்கூடிய வருஷமாக இருக்கும். நிறைய பேர் தப்பான முடிவெடுத்து தேவையில்லாத இன்வெஸ்ட் பண்ணி மாட்டியிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து வெளியில் வரக்கூடிய நேரம். ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் கன்ஃபார்மாக ஒரு விஷயம், அந்த ப்ராஜெக்ட்லாம் அடுத்த நிலைக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்புள்ள வருஷமாக இருக்க போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. இந்த இடத்துல மட்டும் ஒரு சின்ன விஷயம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது தேவையில்லாத பண விரயங்கள் தொழிலில் ஏற்படும். அதை மட்டும் நீங்கள் ஒரு வாட்டிக்கு பல முறை செக் பண்ணிக்கணும். நம்ம இந்த பண்ண போகிறோம், இதில் பணம் இவ்வளோ போடுறோம், இந்த பணம் இவ்வளவும் இதில் முதலீடு பண்ணணுமா, இதுக்காக இதை செலவு பண்ணணுமா அப்படின்னு ஒரு வாட்டிக்கு பல முறை செக் அண்ட் பேலன்ஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கும்போது பணம் ஈஸியாக வெளில போயிடும், தேவையில்லாத செலவுகள் வரும். அதே மாதிரி முக்கியமாக நீங்கள் யாராவது ஒருத்தரை நம்பி ஏமாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த விஷயத்துல கேர்ஃபுல்லாக இருங்க. அதே போல் கடன் வாங்குவீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நல்லா பிஸ்னஸ் நல்லா நடக்கும், அதுலேயும் எந்த டவுட்டும் கிடையாது. அதிக வட்டிக்கு வாங்கி நம்ம செய்யலாம் அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அந்த குரு எட்டாம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அதிக வட்டிக்கு வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலை ஏற்படும். சார் ஏற்கனவே அப்படிதான் இருக்கு, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ஏன்னா அர்த்தாஷ்டம சனியில் அந்த மாதிரி பிரச்சனை சந்திச்சிட்டீங்க, இதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணாதீங்கன்றதுக்காக தான் சொல்கிறேன். சார் அது வாங்காமல் என்னால் பிஸ்னஸே பண்ண முடியாது அந்த மாதிரி மட்டும் நினைக்காதீங்க, அது தவறான ஒரு விஷயம். அது அர்த்தாஷ்டம சனி காலகட்டத்தில் அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதனால உங்களுக்கு உடைய தொழில் நல்ல வளர்ச்சி தான் இருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஏழாம் பார்வையாக பதினோராம் வீட்டை பார்ப்பார். பதினோராம் இடம்ன்றது தொழிலில் ஏற்படக்கூடிய லாபம், உங்களுக்கு வர வேண்டிய வருமானம், அது கண்டிப்பாக வந்தே தீரும். நீங்கள் அதிக வட்டிக்கு வாங்கிலாம் போகணும்னு அவசியம் இல்லை. அதில் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதே போல் இந்த வருஷம் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் வரும். நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில் நல்ல ஒரு பதவிகள் கிடைக்கும். நீங்கள் இருக்கக்கூடிய வேலையில் இருக்கக்கூடிய தொந்தரவுகள், ஏன்னா இந்த அர்த்தாஷ்டம சகஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தேவையில்லாத இடைஞ்சல்கள், தேவையில்லாத பொறாமைகள், தேவையில்லாத பாலிடிக்ஸ் பண்ணி உங்களை வளர விடாமல் பார்த்துருந்துருப்பாங்க. அந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி சரியாயிடும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் வேலையை வேணான்னு விட்டவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை. விருச்சக ராசி அப்படின்னு சொன்னாவே உங்களுக்கு பிடிக்கலன்னா டக்குன்னு வேலையை விட்டுட்டு வந்துடுவீங்க. அது ஒரு மிகப்பெரிய கஷ்டம். அதனால அந்த பிரச்சனைகள் இருந்தவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில மாற்றம் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக மாற்றம் உண்டு. அதற்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம். நிறைய விருச்சக ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பணம் விரயங்கள் ஆகும். அந்த விரயங்களை சுப செலவுகளாக மாற்றிங்க. வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் பணம் வருது, பணம் வரும். வரும்போது நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு வீடு வாங்குறேன், ஒரு நகை வாங்குறேன்னு அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுங்க. சார் எங்கே சார் கடன் தான் இருக்குது, அந்த கடனை கட்டுங்க. தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு பண்ணாதீங்க. ரொம்ப முக்கியமாக இந்த வாட்டி உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கவனமாக இருக்கணும். அந்த உடல்நிலை சார்ந்த விஷயங்களை செலவாகிறதுக்கான சான்சஸ் உண்டு. அந்த மாதிரி செலவு போகிறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு இடமோ ஒரு வீடோ ஒரு நகையோ ஏதோ ஒரு பொருள் சேர்க்கை செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த தேவையில்லாத விரயங்கள் வராது. பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு, பயப்பட வேண்டாம். கொடுத்த பணம் திருப்பி வந்தே தீரும். யாரெல்லாம் விருச்சக ராசியில் இருக்கீங்களோ பணம் யாருக்கா கொடுத்துருப்பீங்க, இல்லை ஃப்ரெண்டுக்குன்னு ஹெல்ப் பண்ணியிருப்பீங்க, எதாவது இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் வராமல் கடந்த ரெண்டரை வருஷம் பிளாக் ஆகிருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கண்டிப்பாக நிவர்த்திக்கு வரும். அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை கரெக்டான இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு வீடு வாங்குங்க, இடம் வாங்குங்க, சின்னதாக கூட வாங்குங்க, தப்பு கிடையாது. ஏன்னா கொஞ்சம் பெருசாக யோசிப்பீங்க, அந்த பெருசாக யோசிக்காம சின்னதாக வாங்க. அது கூட இல்லை சார் என்கிட்ட அமௌண்ட்டு கம்மியாக தான் வருது அப்படின்னா ஒரு நகை வாங்குங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுடைய தனஸ்தானத்தை பார்க்குறாரு, இரண்டாம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ தன சேமிப்பு பண்ணலாம். வருமானம் வரும், தேவையில்லாத விஷயத்துக்கு செலவாகும். அப்போ நீங்கள் அதை கரெக்டாக சேமிப்பு பண்ணிங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் இந்த வருஷம் விருச்சக ராசி அன்பர்களுக்கு குருவுடைய பார்வை, ஒன்பதாம் இடத்து பார்வை உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல விழுறதுனால வீடு, வண்டி, வாகன சாதனம் விஷயங்கள்ல பிரச்சனைகள் நிறைய இருந்துச்சு. ஒரு வீடு வாங்கிட்டு நீங்கள் நிறைய கட்ட கஷ்டப்பட்டிருப்பீங்க, ஒரு இடம் வாங்கிட்டு நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த வீடை விற்க முடியாமல் கஷ்டப்பட்டிருப்பீங்க, அந்த இடத்த விற்க முடியாமல் கஷ்டப்படுவீங்க. சில பேர் இல்லீகலாக ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்காம சூழ்நிலைகள் வந்திருக்கும், இல்லை அந்த ப்ராப்பர்ட்டியில் ஏதாவது லீகல் ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு வருஷமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு இருக்க போகுது. அதனால் கண்டிப்பாக அந்த இடம், வீடு சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வு வரும். நிறைய பேர் ரியல் எஸ்டேட் கம்பெனி வச்சுருப்பீங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிட்டு இருப்பீங்க, பில்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அவங்களுக்குலாம் பிஸ்னஸே இல்லாமல் ரெண்டரை வருஷம் இருந்துச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தியாக அந்த ப்ராஜெக்ட்லாம் எக்ஸிக்யூட் ஆரம்பிக்கும், கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கான்ட்ராக்ட்ஸ் நிறைய வரும், பில்டிங்லாம் கட்டுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வரும். அதெல்லாம் கரெக்டாக பயன்படுத்திக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், ஏன்னா சனியுடைய பார்வை மூணாம் இடத்து பார்வை ஏழாம் இடத்துல உள்ளதுனால நீண்ட நாளாக திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி காதலில் ஏற்பட்ட பிரச்சனைகள், காதல்னால வீட்டில் சொல்லி நிறைய சண்டை சச்சரவுலாம் வந்திருக்கும், இல்லை காதலை சொல்ல முடியாமல் அதனால சில பிரச்சனைகள்லாம் வந்திருக்கும். அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு நிவர்த்தியாகி திருமணத்தில் முடியறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உள்ள வருஷமாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இருக்க போது. அதே போல் இந்த விருச்சக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ரொம்ப முக்கியமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, குழந்தை சார்ந்த விஷயங்கள்ல குழந்தைங்களால பார்த்தீங்கன்னா நிறைய கெட்ட பேர் அவமானங்கள்லாம் சில பேருக்கு நடந்திருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்திக்கு வரும். உங்கள் குழந்தை ஏதாவது ஒரு தப்பான விஷயத்த பண்ணிட்டு அதுக்காக நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி சூழ்நிலைகள்லாம் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல ராகு, நாலாம் இடத்துல சனி பகவான். அதனால பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பத்தில் அதுவும் குழந்தைங்களால நிறைய பிரச்சனைகள், அது பெண் குழந்தையா இருக்கலாம், ஆண் குழந்தையா இருக்கலாம், அவங்களுடைய நடவடிக்கைகளால உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனைகள் அவமானங்கள்லாம் நிவர்த்திக்கு வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு, நிறைய பேருக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு ஆகிப்போச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இடம் வாங்கியிருப்பீங்க, அதில் ஒரு கோர்ட்டு கேஸாக இருந்திருக்கும். ஒரு கடன் கொடுத்துருப்பீங்க, அதில் ஒரு அடித்தடி தகராறாகி கோர்ட்டு கேஸ் போயிருப்பீங்க. இல்லை பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயத்தில் அடிக்கடி தகராறு கோர்ட்டு கேஸும் போயிருப்பீங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே நிவர்த்திக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்கும். முதல்ல நாங்களாம் சிரிச்சே பல வருஷம் ஆச்சுன்னு சொல்லக்கூடிய விருச்சகராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. ஏன்னா காரணம் அந்த அளவுக்கு ஒரு மன கஷ்டம், மன போராட்டம். அது வேலையில் இருக்கலாம், திருமணத்தில் இருக்கலாம், குழந்தை சம்பந்தமான விஷயம், ஏதோ ஒரு வகையில் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை இருந்துச்சு. அந்த நிம்மதியற்ற சூழ்நிலைகள் முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு விலகும். அதே போல் ஒரே ஒரு விஷயம் கவனமாக இருக்கணும், உடல்நிலை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் இடத்துல கூடிய குரு பகவான் உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. கழுத்து சார்ந்த பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு சின்ன விபத்து நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் கண்டிப்பாக வராது. நல்லா சிறப்பாக இருக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் வரலை. அதே மாதிரி இந்த வருஷம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் இருக்கணும். அவங்களால உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படும். அதனால் அவங்களுக்கு ஏற்கனவே ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதை ட்ரீட்மெண்ட் ரெகுலராக எடுத்துங்க. கொஞ்சம் அசால்ட்டாக இருக்காதிங்க. விருச்சக ராசி அப்படின்னாவே கொஞ்சம் அசால்ட்டாக இருப்பீங்க, ஒன்றும் நடக்காது, நம்ம எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு ஒரு தைரியமானவர்கள் இந்த விருச்சக ராசி என்பவர்கள். அதனால் கொஞ்சம் அதில் கவனம் செலுத்துங்க. அதே மாதிரி அவங்களால உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரதுக்கான சூழ்நிலை இருக்குது. அவங்க விஷயத்தில், அம்மா விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மொத்தத்தில் இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு அர்த்தாஷ்டம சனியிலிருந்து பிரச்சனைகள் விலகி நல்லா சிறப்பாக வாழக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்துமே பொதுவான கோச்சார பலன்கள் மட்டுமே. உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலை தந்தால் போல, திசாபுத்தி தந்தால் போல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில முடிவுகள் எடுத்துக்கிறது நல்லது. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதுக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி ஜோதிடம், வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம், முகூர்த்த நிர்ணயம், அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.